நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 2025 குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரங்கள், அதாவது விஷாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உண்டான பரிகாரமும் என்ன அப்படிங்கிறத நான் வீடியோவோட கடைசி எண்டில் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து நான் சொல்ல வர்ற பரிகாரத்தை கேட்டு அதன்படி நீங்கள் செய்கிறதுனால இந்த